வணக்கம். டாக்டர் புவனேஸ்வரன், PSG சிறப்பு மருத்துவமனையினுடைய இயக்குனர். வீடு தேடி மருத்துவம் அப்படிங்கிறது வந்து இப்போது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு ஒரு கான்செப்ட். இப்போது பொதுவாக நோயாளிகள் வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா மருத்துவமனை தேடி வராங்க. அப்படி மருத்துவமனைக்கு வர முடியாத நோயாளிகள் அல்லது மருத்துவமனைக்கு வர வேண்டிய அவசியம் இல்லாத நோயாளிகள் அல்லது மருத்துவமனையினுடைய எல்லா சேவைகளும் அவசியம் இல்லை அப்படின்னு இருக்கிற நோயாளிகள், இவர்களுக்கு முன்ன பண்டைய காலத்தில் என்னென்னா வீட்டுக்கு போய் டாக்டருக்கு போய் பார்த்துட்டு இருந்தாங்க. அது பின்னால் காலப்போக்கில் அது மறைந்து விட்டது. இப்போது அதை ஹோம் கேர் சர்வீசஸ், அதாவது வீட்டுக்கு போய் ஒரு ஒரு நோயாளிக்குரிய ஒரு மருத்துவர், செவிலியர் அவங்களுக்கு வந்து என்ன செய்யணும், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இப்போ வந்து பொதுவாக கோயம்புத்தூரில் அது அவ்வளோ அதிகமாக இல்லை. இதை மனதில் கொண்டு PSG சிறப்பு மருத்துவமனையில் ஹோம் கேர் சர்வீசஸ் அப்படிங்கிறது, அதாவது இது பிஎஸ்ஜியினுடைய ஹோம் கேர் சர்வீசஸ் வந்து இப்போ நாங்கள் தொடங்கியிருக்கோம். இதில் முக்கியமாக என்ன அப்படின்னா, பலதரப்பட்ட நோயாளிகள், வயது முதிர்ந்தவர்கள் அல்லது மருத்துவமனைக்கு வர முடியாதவர்கள், அவர்களுக்குரிய ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் சேவை, நர்சிங் சேவை, ஒரு இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கணும், ஒரு வேக்சினேஷன் கொடுக்கணும், ஆன்டிபயாட்டிக் கொடுக்கணும், அல்லது மிக உடல்நிலை மோசமாக இருந்து அவர்களுக்கு வந்து ஒரு அந்த சமயத்தில் ஒரு இந்த மாதிரி எல்லா சேவைகளையும் உள்ளடக்கி இந்த பிஎஸ்ஜியினுடைய எங்களுடைய ஹோம் கேர் சர்வீசஸ் இப்போ நாங்கள் தொடங்கியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு மிக ஒரு முக்கியமான ஒரு ஒரு மைல்கல், எங்களுடைய பிஎஸ்ஜியினுடைய மருத்துவ சேவையில் முக்கியமான மைல்கல் அப்படின்னு சொல்லிக்கிறோம். டாக்டர் ரஜித் என்று சொல்லக்கூடிய இந்த இந்த இவர் வந்து ஹோம் கேர், பாலியேட்டிவ் கேர் இதிலெல்லாம் கடந்த பதினைந்து வருடங்களாக கோயம்புத்தூரில் மிக புகழ்பெற்றவர். அவர் இப்போது இந்த சேவையை நம்முடைய PSG மருத்துவமனையில் தொடங்கியிருக்கார்.
வணக்கம், நான் டாக்டர் ரஜித், இருப்பிட நல மருத்துவர். PSG மருத்துவத்தில் ரீசெண்டாக நாங்கள் ஒரு ஹோம் கேர் டிபார்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண மெயின் காரணம் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியாத முதியோர்கள் மற்றும் டிசபிலிட்டிஸ் இருக்கிற நிறைய மக்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து வீடு தேடி அவங்கள போய் நம்ம தொந்தரவு இல்லாமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன வைத்தியம் பண்ணுமோ இதெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதுதான் மெயினாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கேர், அவங்க மெடிக்கல் கேர் அவங்கள சேர்த்து போகிறதுக்கு அதுக்கு நாங்கள் ரீசெண்டாக ஆரம்பிச்சிருக்கோம். எங்கள் டீமில் நான் ஒரு டாக்டர் இருக்கேன், எங்கள் ரெண்டு நர்சஸ் இருக்காங்க, எங்கள் கோஆர்டினேட்டர்ஸ் இருக்காங்க, ஃபிசியோதெரபிஸ்ட் மற்றும் நிறைய டயட்டிஷியன், அது மாதிரி நிறைய பேர் எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. எங்கள் டீம் பேஷண்ட்ஸோட வீடை தேடி போய் நம்ம அவங்களுக்கு இருக்கிற தொந்தரவுகள், நிறைய கே கேன்சர் பேஷண்ட்ஸ்லேருந்து சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம், நுரையீரல் இன்ஃபெக்ஷன், கிட்னி ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கிற பேஷண்ட்ஸ் நாங்கள் பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு வீட்டில் அவங்களுக்கு கொடுக்க மருத்துவம் கொடுத்து அவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் பார்க்குறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதுதான் ஹோம் கேர் டிபார்ட்மெண்ட்டுங்க. இது மாதிரி நிறைய சர்வீசஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு குவாலிட்டி சர்வீஸ் பேஷண்ட்டுக்கு ஒரு ரெப்யூட்டட் ஹாஸ்பிட்டல் மூலமாக வந்து கொடுக்குறது தான் பிஹெச்டியோட நோக்கம். அதுதான் நாங்கள் இந்த சேவைனால் வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூருக்குள்ளே நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ் வரைக்கும் நாங்கள் கவர் பண்ணுறோம். எங்கள் டாக்டர்ஸ், எங்களுக்கு ஒரு வேன் இருக்குது. அந்த வேனில் வந்து எங்கள் டீம் போய் பேஷண்ட்ஸை பார்த்துட்டு எங்களால் முடிஞ்ச ட்ரீட்மெண்ட் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு வ வந்து வரோம். உங்கள் ஒத்து சே எங்கள் எங்களை பற்றி உங்கள் எங்கள் சேவைகள் பற்றி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கிட்டையும் இதை கொண்டு போய் சேர பாருங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு எல்லா சேவையும் பண்ணுறதுக்கு தான் இந்த இது ஆரம்பிச்சிருக்கோம். எந்த நம்ம ஒரு டிசபிலிட்டினால் ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியாத காரணத்தினால பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வாங்க எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கக்கூடாது. அதை வந்து நாங்கள் அந்த ஒரு gap in the medical service இது வந்து இருக்க அதை வந்து எடுக்கிறதுக்கு தான் வந்து இந்த சர்வீஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுடைய முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. Thank you.